மறுநாள் காலை கோயம்புத்தூர் ட்ராக் ஜோன் என்னும் I T company பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அனைவரும் அவரவர் வேலைகளில் பிஸியாக இருக்க ரதிகா மட்டும் எதையோ யோசித்தபடி பேக்கை பிடித்தபடி இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்தாள். வெகு நேரமாகியும் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கும் ரதிகாவை பார்த்தாள் அவள் அருகில் வேலை செய்து கொண்டிருந்த அவளுடைய நெருங்கிய தோழி ஸ்னேகா. ஹே ரதி, என்னாச்சுடி உனக்கு? வந்ததுல இருந்து ஒர்க் பண்ணாம எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்னாச்சு என்று கூற ரதியோ எந்த ஒரு பதிலும் கூறாமல் அப்படியே மீண்டும் சிலை என அமர்ந்திருந்தாள். என்னாச்சு இவளுக்கு என்றபடி ஸ்னேகா எழுந்து வந்து ரதிகாவின் தோளில் வேகமாய் தட்ட அவள் அதிர்ச்சியில் திரும்பியவளாக ஏண்டி என்று கேட்டாள். ஏண்டியா? நம்ம ஆபீஸ் வந்தது ஒன்பது மணிக்கு, இப்ப மணி பத்தாச்சு. நீ வந்ததுல இருந்து ஒரு வேலையும் செய்யாம அப்படியே சில மாதிரி எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, சிஸ்டம் கூட ஆன் பண்ணாம. என்னாச்சுடி உனக்கு? எப்பவுமே வேலையில எங்களை விட ஸ்மார்ட்டா இருப்ப, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு என்று கேட்டாள் ஸ்னேகா. அதற்கு ரதி, அது ஒன்னும் இல்லடி, ஒரு மாதிரியா இருக்கு, வேலை செய்யவே தோணல என்று கூற இதை கேட்டதும் ஸ்னேகா இருக்கையை தள்ளிக்கொண்டு ரதியின் அருகில் வந்து அமர்ந்தபடி, என்னாச்சுடி, வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா, இல்ல ஏதாவது சண்டையா என்று கேட்க அதற்கு ரதி, வீட்லலாம் ஒரு ப்ராப்ளம் இல்லடி, சண்டையெல்லாம் எதுவும் இல்ல, ஆனா என்று அவள் இழுக்க ரதியின் கன்னத்தை பிடித்தபடி ஸ்னேகா, இங்க பாரு ரதி, என்ன பாரு, என்னாச்சு உனக்கு, எதையோ எங்கிட்டிருந்து மறைக்கிற மாதிரி இருக்கு என்று கூற ரதியோ ஸ்னேகாவை பார்த்தபடி, அது ஒன்னும் இல்ல ஸ்னேகா, கதிர் அண்ணா இருக்காருல்ல, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கார்த்தியோட அண்ணா என்றதும் ஸ்னேகா மலர்ந்த முகத்துடன், ஆமா நீ கூட உன்னோட அக்கா மேரேஜுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சில்ல, அவருக்கு கூட ஏதோ பொண்ணு பாக்குறாங்கன்னெல்லாம் சொன்னியே, ஆக்சுவலி அன்னைக்கே கூட அவர் செமையா பேசினாரு, பாக்குறதுக்கும் செம ஸ்மார்ட்டா இருக்காரு உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கார்த்தியை விட. சரி அவருக்கு என்ன என்றாள் ஸ்னேகா. ரதியோ தயங்கியபடி, அவர் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டாருடி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ கிடைச்சா என்னோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு என்ன நம்ம சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் அவர் அந்த மாதிரி ஒரு தாட்ல பார்க்கவே இல்ல, இன்னைக்குள்ள உன்னோட பதில சொல்லுன்னு சொல்லியிருக்காரு, அதுதான் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு என்றபடி தலையில் கை வைத்தாள் ரதிகா. ஓஹோ, கதை அப்படி போகுதோ என்று மனதில் நினைத்தவளாக ஸ்னேகா ரதியை பார்த்து, ரதி ஆக்சுவலி எனக்கு முன்னாடியே டவுட் இருந்துச்சு, நான் தான் உங்ககிட்ட சொல்லல, நீ எல்லா விஷயத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்க, ஆனா நான் ஒரு சில விஷயத்த உன்கிட்ட மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு என்று ஸ்னேகா கூற ரதி அதிர்ச்சி அடைந்தவளாக ஸ்னேகாவை பார்த்து, என்னடி சொல்ற, அப்ப முன்னாடியே தெரியுமா உனக்கு, அதெப்படி? ஓஹோ அவரோட நம்பர் என்றபடி இரு புருவங்கள் விரிய ரதிகா ஸ்னேகாவை பார்க்க ஸ்னேகா தலை குனிந்தாள்.
இரண்டு மாதங்களுக்கு முன்பு அன்று ரதியின் அக்கா திருமணம். தடபுடலாக பந்தியில் சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருக்க ரதி வேகமாக மண்டபத்தின் உள்ளே நுழைந்தபடி யாரையோ தேட சற்று முன்னால் கதிர் பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுக்கு சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருந்தான். அவனை பார்த்ததுமே கதிரண்ணா என்று கூவிக்கொண்டே நெருங்கி வந்தவள், அண்ணா என் கூட ஒர்க் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, கொஞ்சம் அவங்களையும் கவனிக்கிறீங்களா? ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்காக, ரொம்ப கூட்டமா இருக்கு. அண்ணா நீங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் ப்ளீஸ் என்று மழலை ததும்பிய குரலில் கூற, ஒரே ஒரு நிமிஷம் ரதி, இவங்களுக்கு சாப்பாடு மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன் என்றபடி சாப்பாடு பரிமாறிவிட்டு ரதியின் அருகில் வந்தான் கதிர். சொல்லு ரதி, என்ன உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா? எங்க எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்ல என்றபடி அவனும் தேட, இங்கதான் நான் வெளியில நிக்கிறாங்க, எல்லாம் தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு டைம் ஆச்சாமா, சீக்கிரம் சாப்பாடு கொடுத்து அனுப்பணும், அங்க உள்ள வேற கூப்பிட்டே இருக்காங்க, அக்காவை வேற சீக்கிரமா ரெடி பண்ணி கூட்டிட்டு போகணும், நான் உள்ள போறேன், நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா ப்ளீஸ் அண்ணா என்றாள் ரதி. சரி ஓகே ஓகே, சும்மா எல்லா இடத்துலயும் அண்ணன் அண்ணன்னு ரெஜிஸ்டர் பண்ணாத, அவங்கள வர சொல்லு, நான் அரேஞ்ச் பண்றேன் என்றான் கதிர். இதை கேட்டதுமே ரதி மலர்ந்த முகத்துடன் அண்ணன்னா அண்ணன் தான் என்று புன்னகையுடன் கூற, ஷபா போதும் போதும்பா, அப்புறம் ரதி ஒரு நிமிஷம், இந்த ட்ரெஸ்ல நீ செம்மையா இருக்க, என் கண்ணே பட்டுடும் போல என்றான் கதிர். சி போங்கண்ண என்று புன்னகைத்தபடி அவள் வெட்கத்தில் ஓட கதிரும் தனக்குத்தானே புன்னகைத்துக் கொண்டு டேபிளை தயார்படுத்திக் கொண்டிருந்தான். ரதியின் தோழிகள் ஒவ்வொருவராக வந்து அமர கதிர் மலர்ந்த முகத்துடன் அவர்களை வரவேற்று அன்போடு சாப்பாடு பரிமாறிக் கொண்டிருந்தான். ரதியின் தோழிகளுக்கிடையே அவளுடைய நெருங்கிய தோழி ஸ்னேகாவும் இருந்தாள். சாப்பிட்டுக் கொண்டே வெகு நேரமாக கதிரையே பார்த்து கொண்டிருந்த ஸ்னேகா, நீங்க தானே கதிரண்ணா? உங்களை பத்தி ரதி அடிக்கடி சொல்வா, செம்மையா காமெடி பண்ணுவீங்க, சூப்பரா பேசுவீங்க, அப்படி இப்படின்னு. ஆனா வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம இருக்கீங்க என்று கேட்க, ஸ்னேகாவின் அருகில் அமர்ந்தபடி சாப்பிட்டுக் கொண்டிருந்த மற்ற தோழிகளும் கதிரை பார்க்க, அதற்குள்ளாக இவர்களின் அருகே வந்த கதிரின் தம்பி கார்த்தி, நீ என்னடா அங்க வந்து சாப்பாடு பரிமாறாம இங்கே நின்னுட்டு இருக்க என்றபடி ரதியின் தோழிகளை பார்த்தவன், ஓஹோ இதனாலதான் சார் இங்கே நிக்கிறீங்களா, சரி சரி நடத்துங்க நடத்துங்க என்று கூற கதிர் கார்த்தியை பார்த்து, டேய் அவசரத்துக்கு பிறந்தவனே, ரதி வந்து இப்பதான் இவங்களெல்லாம் ஸ்பெஷலா கவனிக்க சொல்லிட்டு போயிருக்கா, அதனாலதான் இங்கே நின்னு அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், போதுமா? வேணும்னா நீ நின்னு பாரு, நான் அங்க போய் சாப்பாடு பரிமாறுறேன் என்றான் கதிர். ரதியின் தோழிகள் அனைவரும் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு கதிர் மற்றும் கார்த்திக் இருவரையும் பார்த்து சிரிக்க, உங்க ஃப்ரெண்டு ரதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இவன் தான், நேம் கார்த்திக், என்னோட தம்பி என்றபடி தோள் மேல் கை போட்டுக்கொண்டு கூறினான் கதிர். ஹாய் கார்த்தி, உங்களை பத்தியும் ரதி நிறைய சொல்லியிருக்கா என்றாள் ஸ்னேகா. என்னது இது, நான் யாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க வேணாம் போல, நீங்களாவே இன்ட்ரடியூஸ் ஆயிட்டீங்க என்று கூறியபடி இவர்களை நோக்கி வந்தாள் ரதிகா. ரதியை பார்த்தபடி ஸ்னேகா, நீயும் எங்களோட வந்து சாப்பிடுறீ என்று கூற, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நாங்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சு கடைசியா தான் சாப்பிடுவோம் என்றாள் ரதி. ஆமா, பொண்ணுக்கும் மாப்பிளைக்கும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்றான் கதிர் நக்கலாக. இதை கேட்டதும் எல்லோரும் கலகலவென சிரித்தார்கள். ரதிகா மட்டும் கதிரை பார்த்து, அண்ணா உங்கள என்று புன்னகைக்க அதற்குள்ளாக அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு எழுந்தார்கள். எல்லாரும் கை கழுகிவிட்டு ரதியை பார்த்தபடி வர, ரதி தன் தோழிகளை ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்திக் கொண்டே வந்து கொண்டிருந்தாள். இறுதியாக கதிரிடம் வந்து, அண்ணா இதுதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்களும் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்காங்க உங்களை இன்ட்ரோ கொடுக்க சொல்லி. அடியே பாருங்கடி, இதுதான் நான் சொன்ன கதிரண்ணா என்று அனைத்து தோழிகளையும் பார்த்து கூற, ஸ்னேகா ரதியை பார்த்து, ஹே லூசு, நீ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நாங்களாவே இன்ட்ரடியூஸ் ஆயிட்டோம். அவர் எங்க ஒர்க் பண்றாரு, கமிட்டடா சிங்கிளா, அதெல்லாம் கேட்கறக்குள்ளதான் நீ முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு வந்துட்ட என்று கூற அனைவரும் மீண்டும் சிரித்தார்கள். கதிரும் சிறிதாக புன்னகைக்க கதிரை பார்த்தபடி ஸ்னேகா, அப்புறம் நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க என்று கேட்டாள். நான் இங்க தான் பக்கத்துல ஒரு கம்பெனில ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல சூப்பர்வைசரா ஒர்க் பண்றேன் என்றான் கதிர். அதற்கு ஸ்னேகா, ஓஹோ, அப்புறம் நீங்க யூடியூப் சேனல் ஏதோ வச்சிருக்கீங்களாமே ரதி சொன்னா என்று கேட்க, ஆமா, தமிழ் லிட்ரேச்சர் பத்தி நாவல்ஸ், போயம், short stories அந்த மாதிரி ஓனை ப்ரிப்பேர் பண்ணி ரிவ்யூ பண்ற மாதிரி என்றான் கதிர். இதை கேட்டதும் அனைத்து தோழிகளும் சூப்பர், கங்க்ராட்ஸ், நல்லா பண்ணுங்க என்று புகழ்ந்து கொண்டிருக்க, ரதிகா கதிரின் கையை பிடித்து கொண்டு, பாராட்டினதெல்லாம் போதும், முதல்ல மரியாதையா கதிரனோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்றாள். ஓகே கண்டிப்பா என்று கூறிவிட்டு அனைவரும் விடை பெற்று செல்ல, சாப்பிடும்போது எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம், என்னை விட்டுட்டு சாப்பிடாதீங்க என்று கதிரை பார்த்து கூறியபடி தனது தோழிகளை வழி அனுப்பி வைப்பதற்காக ரதியும் அவர்களுடன் சென்றாள். கதிரும் சாப்பாடு எடுத்து வருவதற்காக உள்ளே செல்ல, பாத்ரூம் சென்று வருவதாக பொய் சொல்லிவிட்டு கதிரை பின்தொடர்ந்து வந்தாள் ஸ்னேகா. உள்ளே நுழைந்ததும், கதிர் உங்க நம்பர் கொடுங்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, உங்களோட சேனலை டெவலப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்று கூறியவுடன் கதிரும் யதார்த்தமாக ஓகே நோட் பண்ணிக்கோங்க என்றவாறு கதிர் தன்னுடைய மொபைல் நம்பரை ஸ்னேகாவிடம் கொடுத்தான். இவ்வாறு ஸ்னேகா கூறிய அனைத்தையும் கேட்டதும் ரதி, அடி பாவி, அன்னைக்கு கதிரனா கிட்ட நம்பர் வாங்கினியா, என்கிட்ட சொல்லவே இல்ல, சரி என்ன சொன்னாரு, என்னை பத்தி ஏதாவது சொன்னாரா என்று அவள் ஆச்சரியத்துடன் கேட்க, என்னை பத்தி ஏதாவது சொன்னாராவா? அவர் என்கிட்ட கேட்டதெல்லாமே உன்னை பத்தி மட்டும் தாண்டி. ஆக்சுவலா அவரை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்வாங்களே, எப்படியாவது நான் கரெக்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணினேன். ஆனா அவர் என்கிட்ட பேசுறத வச்சே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் உன்னை பத்தி மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நீ என்ன பண்ணுவ, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எது பிடிக்காது, யாரை பத்தி பேசினா கோவப்படுவ, அப்படி இப்படின்னு. அப்புறம் உன்னோட எக்ஸ் ரஞ்சித்தை பத்தியும் கேட்டாரு. அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, என்னடா நீ அண்ணா அண்ணான்னு சொல்ற, ஆனா அவரு உன்னோட பாஸ்ட் லைஃப் பத்தி எல்லாம் கேக்குறாரே அப்படின்னு. அப்புறம் ஒரு நாள் கால் பண்ணாரு. நானும் கேஷுவலா பேசினேன். அப்பதான் நீயும் ரஞ்சித்தும் எப்படி பிரிஞ்சீங்க, உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாரு. நான் எதுக்கு அதை பத்தி எல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கத்தான், இந்த மாதிரி ஒரு பொண்ணை மிஸ் பண்ணிருக்கானா அவனை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு கேட்டாரு. நானும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் ரதி என்றாள் ஸ்னேகா. ஸ்னேகா கூறியது அனைத்தையும் கேட்ட ரதி தலையில் கை வைத்தபடி, ஏண்டி உனக்கு இப்படி, இதெல்லாம் எதுக்கடி அவர்கிட்ட சொன்ன என்று கேட்க, அதுக்கு தாண்டி சாரி கேட்டேன். எனக்கு புரியுது ரதி, உன்னோட பர்சனல் விஷயத்த நீ என்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்க, யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. ஆனா என்னமோ தெரியல, அவர் என்கிட்ட உன்னை பத்தி கேட்கும் போதெல்லாம் ரொம்ப உண்மையா இருக்காரு, உன் மேல ரொம்ப அக்கறை கட்டுறாரு. நிஜமாலுமே நீ சொன்ன மாதிரி அவர் சூப்பரான பர்சன், என்கிட்ட ரொம்ப ஜென்யூனா பேசினாரு. நான் கூட ஏதோ அண்ணன் அப்படிங்கிற அக்கறையில தான் கேட்கிறாருன்னு நினைச்சேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு. அவர் நிஜமாலுமே உன்னை முன்னாடி இருந்தே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காருடி. பாவம், உன்கிட்ட சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு நீ அண்ணன்னு கூப்பிடும் போதெல்லாம் என்று ஸ்னேகா கூற, ரதியின் மனதில் கதிருடன் இருந்த நினைவுகள் வட்டமிட்டு கொண்டிருக்க அவள் வேகமாக ஸ்னேகாவை பார்த்து, சரி எங்க அக்காவோட கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் இருக்கும்ல என்று கேட்க, ஆமாடி கரெக்டா ரெண்டு மாசம் ஆச்சு என்றாள் ஸ்னேகா. புருவத்தை தேய்த்தபடி ரதி, ஐயோ எனக்கு இப்ப தாண்டி எல்லாமே புரியுது. நான் தான் அண்ணனை நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனா அவரு அடிக்கடி என்கிட்ட சொல்வாரு, அண்ணனை ரெஜிஸ்டர் பண்ணாத, அண்ணனை ரெஜிஸ்டர் பண்ணாத அப்படின்னு. அப்புறம் அடிக்கடி அவங்க வீட்டுல அவருக்கு பொண்ணு பாக்குறத பத்தி பேசும்போது ரதி மாதிரி பொண்ணு தான் வேணும்னு சொல்வாரு. அப்பெல்லாம் நான் என்ன பெருமையா நினைச்சுப்பேன். அதுவும் இல்லாம எனக்கு கூட அவர் கல்யாணம் பண்ணிக்கிற முறைதான் என்றாள் ரதி. அப்புறம் என்னடி நீ அவங்களும் ரிலேட்டிவ்னு வேற சொல்ற, பத்தாததுக்கு அவரோட தம்பி தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிற முறை ஆகுதுன்னு சொல்ற, அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே என்றாள் ஸ்னேகா. அதற்கு ரதி, என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் நீயே ஏண்டி இந்த மாதிரி கேக்குற? என்னோட வாழ்க்கையே ரஞ்சித்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வர்ற காதல் கீதல் கல்யாணம் இதுலெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல என்றாள் ரதி. சற்று அருகில் நெருங்கி வந்தபடி ஸ்னேகா, இத பாரு ரதி, லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்காத. ஓப்பனாவே சொல்றேன், நான் எப்படியாவது அவர் உஷார் பண்ணலான்னு தான் நினைச்சேன். ஆனா அவருக்கு ஓ மேலதான் உண்மையான காதல் இருக்கு. நீ சும்மா அந்த ரஞ்சித்தையே நினைச்சிட்டு இருக்காத. அவன் தான் வேற ஒருத்தி கூட போயிட்டான்ல, அப்புறம் எதுக்கடி அவனை பத்தியே நினைச்சிட்டு இருக்க?
அவன் ஜஸ்ட் உன்னை டைம் பாஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்கான். உன்னை விட பெட்டரா ஒரு பொண்ணு கிடைச்சதும் உனக்கு டாட்டா சொல்லிட்டு போயிட்டான், அவ்வளோதான். இதுதான் ரியாலிட்டி. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்க ரதி, சொந்த தங்கச்சிக்கிட்டேயே தப்பா நடந்துக்கிற உலகம் இது. ஆனா தான் கட்டிக்கிற முறை உள்ள ஒரு பொண்ணை தன்னோட தம்பியோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு உன்னை தங்கச்சியா பாத்திருக்காரு. அதுவும் உன் மேல உண்மையான காதலை வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம நீயும் அண்ணன் மாதிரி நினைச்சிருக்க. நீங்க ரெண்டு பேருமே வாய் வார்த்தையா அண்ணன் தங்கச்சின்னு கூப்பிட்டுருக்கீங்க. ஆனா நிஜமாலுமே அண்ணன் தங்கச்சி கிடையாது. அதுவும் இல்லாம அவர் பேசுறத வச்சே தெரியுது அவரு ரொம்ப மெச்சூர்டான பர்சன். அவர் உன்னை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதுக்காக மட்டும் ஆசைப்படல, அவருக்குன்னு நிறைய கனவுகள் இருக்கு. என்கிட்ட கூட சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் கூட நிக்கிற மாதிரி ஒரு பொண்ணுதான் அவருக்கு வேணும்னு. நீ தேவையில்லாம யோசிக்காம அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதி. அப்புறமா உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம், அதாவது அவர் மேல உனக்கு காதல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒன்னா வாழுங்க. எனக்கு அவர் கிடைக்கல அப்படிங்கறத விட நீங்க ரெண்டு பேரும் சேரணும். நீ இப்ப கதிரை மிஸ் பண்ணிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணாத. In search of gold we lost diamonds அப்படின்னு ஒரு குவாட் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் ரதி உன்னோட வாழ்க்கையும். தங்கம் தங்கம்னு நீ ரஞ்சித் பின்னாடி போயிட்டு உன்னோட பக்கத்துல இருக்கிற வைரத்தை மறந்துட்ட. கதிரோட வேல்யூ உனக்கு தெரியல. நிஜமாலுமே கதிர் வைரம்டி. யாராவது அந்த வைரத்தை தோண்டி எடுக்கிறதுக்குள்ள நீ முந்திக்க. நிஜமாலுமே கதிர் உனக்கானவர், ரொம்ப நல்ல பையன், மிஸ் பண்ணிராத என்று கூறி முடித்தாள் ஸ்னேகா. ஸ்னேகா கூறியது அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டே சிந்தித்துக் கொண்டிருந்தாள் ரதி. அதற்குள்ளாகவே அவளின் கைபேசி ஒலிக்க கதிரண்ணா என்று பதிவாகியிருந்த நம்பரில் இருந்து கால் வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த ஸ்னேகா, ரதி கதிரண்ணா தான் கூப்பிடுறாரு, தயவு செஞ்சு போன் எடுத்து நீ என்ன மனசுல நினைக்கிறியோ அதை அப்படியே சொல்லு. ஆனா சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுட்டு சொல்லு. இந்த மாதிரி ஒரு பையன் லைஃப்ல உனக்கு கிடைக்க மாட்டான். நானும் அவர் கூட பேசின அனுபவத்துல சொல்றேன். சரி, நான் இங்க இருந்தா உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், நான் என்னோட கேபினுக்கு போறேன், நீ எடுத்து பேசு என்று கூறியபடி அவ்விடம் விட்டு சென்றாள் ஸ்னேகா. போன் விடாமல் அடித்து கொண்டிருக்க ரதியோ தன் பிஞ்சு விரலின் நகத்தை கடித்து கொண்டே எடுக்கலாமா வேண்டாமா என்றபடி சிந்திக்க அடுத்த நொடியே வேகமாக போனை எடுத்து காதில் வைத்தவள் ஹலோ என்றதும் கைபேசியின் மறுமுனையிலிருந்து கதிர், ரதி என்ன டிசைட் பண்ணிருக்க என்று கேட்க, நேத்து மீட் பண்ணின அதே பார்க்ல சொல்ற என்றாள் ரதி. அதை கேட்டதும் கதிர் அமைதியாக, சரி ஓகே, நான் ஈவினிங் பார்க்ல வெயிட் பண்றேன் என்றான். அதற்கு ரதி, ஈவினிங் என்ன பிக்கப் பண்ணிக்கோங்க என்று கூற கதிர் ஆச்சரியத்துடன், என்ன புதுசா பிக்கப் பண்ணெல்லாம் வர சொல்ற, நானே வந்து கூப்பிட்டா கூட வரமாட்டேன்னு சொல்வ என்றதும், உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பொண்ணு வேணும்னா வந்து கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா வேண்டாம் என்று புன்னகையுடன் கூறியவள் வெட்கத்தில் நாக்கை கடித்தபடி அழைப்பை துண்டித்தாள். அழைப்பு துண்டிக்கப்பட்டதை அறிந்த கதிரும் பொல்லாதவன் தனுஷை போல சந்தோஷத்தில் துள்ளிக்கொண்டு தன்னுடைய பல்சர் பைக்கை எடுத்துக்கொண்டு விரைந்தான்.